வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவேரகம் என்னும் சுவாமிமலை திருப்புகழ். பல காதல் பெற்றிடவும் ஒரு நாழி கைக்குள் ஒரு பலனே பெறப்பரவு கயவாலே. பல பேரை மெச்சி வரு தொழிலே செலுத்தி உடல் பதறாமல் வெட்கமறு வகை கூறி விலகாத லச்சை தனி மலையாமுலைச்சியர்கள் வினையே மிகுத்தவர்கள் தொழிலாலே. விடமே கொடுத்து வெகு பொருளே பறித்தருளும் விலை மாதர் பொய்க்கலவி இனிதாமோ. மலையே எடுத்தருளும் ஒரு வாழறக்கடுடல் வடமேரெனத்தரையில் விழவேதான். மலையே எடுத்தருளும் ஒரு வாழறக்கனுடல் வடமேரணத்தரையில் விழவேதான். வகையாவிடுத்த கனை உடையான் மகிழ்ச்சி பெறு மருகா கடப்பமலர் அணிமார்பா. வகையாவிடுத்த கனை உடையான் மகிழ்ச்சி பெறு மருகா கடப்பமலர் அணிமார்பா. சில காவியத்துறைகள் உணர்வோர் படித்த தமிழ் செவியார வைத்தருளும் முருகோனே. சிவனார்தமக்குரிய உபதேச வித்தையருள் திருவேரகத்தில் வரு பெருமாளே. சிவனார்தமக்குரிய உபதேச வித்தையருள் திருவேரகத்தில் வரு பெருமாளே. திருவேரகத்தில் வரு பெருமாளே. பெருமாளே.